அந்த கால திரைப்படங்களில் ஏதோ ஒரு வகையில் அரசியல் வந்துக்கிட்டே இருக்கும். எம்ஜிஆர் படங்களில் அவர் சார்ந்திருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை முதல்ல ஆரம்ப காலங்களில் அதில் வரக்கூடிய அந்த உதயசூரியன் சின்னத்தை பற்றி பாடுவார். உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலேன்னு அன்பேவால சொல்லுவார். அது சென்சாரில் போய் அப்புறம் புதிய சூரியனின் பார்வையிலேன்னு மாற்றுவாங்க. சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் அவர் பேரே இளவரசர் உதயசூரியன் வருகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் சொல்லி அவங்க அந்த கட்சியினுடைய இது சொல்கிறது உண்டு. அதே போல் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், அவரை பொறுத்த மட்டும் என்னென்னா, அவர் வந்து பெருந்தலைவர் காமராஜரை தன்னுடைய குருவாக நினச்சிருந்தார், வழிகாட்டியாக வச்சுருந்தார். அதனால் அவரை அதே கட்சியில் கண்ணதாசன் இருந்தார், கொஞ்ச நாள் திமுக இருந்தார், அப்புறம் கண்ணதாசன் காங்கிரஸ்க்கு வந்தார். அவரும் காமராஜ் அவர்கள் மீது ரொம்ப அன்பு கொண்டிருந்தார். அப்படி அந்த அன்பு கொண்டிருந்த அவர் வந்து அவரும் அவருக்கும் காமராஜ் அவர்களுக்கும் ஆன அந்த இடையில பேசின பேச்சு, நட்பு, அதை இதெல்லாம் சொல்கிறது உண்டு. ஒரு முறை கூட மந்திரி சபையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கப்ப கண்ணதாசன் ஏதோ சொன்ன உடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் பாட்டு எழுது அப்படின்ட்டாரா காமராஜர்.
என்ன பாதியில் நின்று போச்சுன்னு பார்க்குறீங்களா? மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள்.